mesha rasi அன்பர்களுக்கு மீனத்தில் உங்களது ராசிக்கு பன்னெண்டாம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா மூன்று கிரகங்களுடைய இணைவு, அதுவும் சுக்கிர பகவானும் ராகு பகவானும் சனி பகவானும் உங்களுடைய தனஸ்தானாதிபதி, ஏழாம் வீட்டிற்கு அதிபதி. அதாவது தனம் என்பது உங்களுடைய வாழ்வாதாரத்திற்குரிய அன்றாடம் நீங்க வளர்ச்சிக்குரிய பாதையில எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிக்கும் அந்த தனம், செல்வம், செல்வாக்கு சார்ந்த அமைவுகள் உங்களுக்கு முழுமையா ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதற்கு உரிய ஒரு இடம்தான் அந்த இரண்டாம் பாவம். அதுலயும் அது குடும்பஸ்தானம்னு சொல்லுவோம், உங்களுடைய வாக்கு சம்பந்தப்பட்ட இடம்னு சொல்லுவோம். இந்த மூன்று பலமும் அந்த இடத்துல பலம் பெறக்கூடிய ஒரு அமைவு. அதுலயும் சுக்கிரன் உச்சத்தில் இருக்கிறாரு. ஏன்னா இதுல ஒரு ஹைலைட் உங்களுக்கு ஏன் பனிரெண்டாம் வீட்டில மறைஞ்சிருக்கு, மறைஞ்சிருக்கிற விஷயத்தை நீங்க இவ்வளவு ஹைலைட்டா எடுத்து சொல்றீங்களே நீங்க நினைக்கலாம். பனிரெண்டாம் பாவாதிபதி உங்களுக்கு குரு பகவான், இரண்டாம் பாவாதிபதி உங்களுக்கு sukra bhagavan. இவர் வீட்டில் சுக்கிரன் பகவான் வீட்டில் குரு பகவானும், குரு பகவான் வீட்டில் sukra bhagavan. ஆக பரிமாற்ற யோகம். இந்த யோக அமைவு உங்க வாழ்க்கையில பெரிய லெவல்ல ஒரு மாறுதல்கள். ரொம்ப நாளா நான் கஷ்டப்பட்டு பல்வேறு விதமான ரிஸ்க் எடுத்து என்னுடைய வாக்கை காப்பாத்த குடுக்கல் வாங்கல் பணம் விஷயத்துல நிறைய சிரமங்களை சந்திச்சவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த அந்த வர வேண்டிய, கிடைக்க வேண்டிய, நடக்க வேண்டிய, ரொம்ப நாள் நீங்க எஃபர்ட் போட்டு யாருமே செய்யாத அளவுக்கு நீங்க ஒரு சர்க்கிளை உருவாக்கி நல்ல நட்புகளை உண்டாக்கி பெரிய லெவல் ஒரு ப்ராஜெக்டை உருவாக்கி அது முடிக்கக்கூடிய தருணத்திற்கு வந்து ஏதோ ஒரு சில காரணங்களால அது இழுத்துக்கிட்டே வந்திருக்கும். இதனால இதைத்தான் சொல்லுவாங்க, வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாத்தையும் நீங்க பண்ணி எல்லாம் ரிஸ்க் எடுத்து ஒரு ஒரு அறுவடை காலமா இருக்க வேண்டிய ஒரு நேரம் இழுத்துக்கிட்டு போகும் பொழுது மீண்டும் மீண்டும் அதற்கு இன்னுமே நாம் அங்கிக்க வாங்கி அதற்குரிய செலவினங்களை செய்யக்கூடிய நிலைகள் உருவாகும் பொழுது என்ன ஆகும்னா, உங்களுக்காக உங்க சுயநலத்துக்காக எதையும் செய்யல, பட் ஒரு விஷயத்தை உருவாக்கணும், அடுத்த தலைமுறைக்கு ஒரு நல்ல ஒரு இலக்கா உண்டாக்கணும்னு நினைச்ச உங்களுடைய வாழ்க்கையில விடாமுயற்சி. ஏன்னா இந்த மேசராசி என்பவர்கள் கடின உழைப்பாளிகள், வைராக்கியம் கொண்டவங்க, பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க. விடாமுயற்சி எப்பவுமே அந்த பிடிவாத குணம் உங்களுக்குரியது. ஏன்னா உங்களுடைய ஆறாம் பாவாதிபதி வந்து புதன் உச்சம் பிளஸ் ஆட்சி, அந்த எப்பவுமே அது இருக்கும். அப்பேற்பட்ட அமைவுகளுக்குரிய உங்களுக்கு அந்த தடைகள் ரொம்ப நாளா இருக்கக்கூடிய விஷயம் கூட இப்படி அசுர குரு தான் sukra bhagavan, அவரது அணிதான் இந்த சனி பகவானும் நட்பு கிரகங்களாகப்பட்ட ராகு பகவானும். இவர்கள் மூவரும் ஒரு ஜாதகத்தில் இணைந்தாலே அது யோக ஜாதகம்.
கேஷுவலாவே பாத்தீங்கன்னா இந்த புதனும் பிளஸ் ராகுவும் சுக்கிரனும் சனியும் இணைஞ்ச ஒரு ஜாதகத்துல ஒரு இடத்துல இருந்துட்டா வேற கிரகங்கள் அங்க இருக்கக்கூடாது. இப்படி இருந்தால் அதுவே யோக ஜாதகம், பெரிய லெவல்ல சாதிக்கக்கூடிய ஒரு ஜாதகம் அது. அந்த அமைவுகள் உங்களுக்கு இந்த இடத்துல உருவாகி இது எத்தனை காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா வரக்கூடிய அதுவும் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவுகள் உங்களுக்கு இருக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல மேஷராசி அன்பர்களுக்கு நிறைய பாசிட்டிவான சில கிரக அமைவுகள் இருந்தாலும் அதிலும் இந்த கிரகங்களுடைய இணைவு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அருமையான ரிசல்ட் உங்க வாழ்க்கையில் இது வரைக்கும் என்னுடைய கனவு நினைவாயிடுச்சுன்ற அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்கும். இது குடும்பஸ்தானத்தையும் குறிக்குது. அந்த குடும்பஸ்தானத்துல மாபெரும் மாற்றத்தை உருவாக்கிடும். ஏன்னா ரொம்ப நாளா கணவன் மனைவிக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சிலர் வந்து டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமையெல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல், லைஃபே இவ்வளவுதான், இதுக்கு மேல நாம என்னத்தை போய் பண்றதுன்ற அளவுக்கு மன விருத்தி அடையக்கூடிய அளவுக்கு சில சூழல்கள் எல்லாமே சந்திக்கக்கூடிய நிலைகள் இருக்கக்கூடிய உங்களுக்கு நூறு சதவீதம் இப்போ அந்த குடும்ப ரீதியில ஒரு திருப்பம் உருவாகும். அந்த திருப்பம் வந்து குடும்ப ஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானத்துல குரு நின்னு அந்த ஸ்தானாதிபதி பரிமாற்ற யோகத்தை அடைஞ்சு அந்த sukra bhagavan யாருடன் இணைந்து நிற்கிறார்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானாதிபதியும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியும் ஆகப்பட்ட சனி பகவானோட இணைஞ்சு நிற்கிறார். இப்போ நீங்க இறங்கி அதற்குரிய முயற்சிகள் எடுத்தால் உங்களுடைய பேச்சு எடுபடும், நீங்க பேசக்கூடிய பேச்சு ஒர்க் அவுட் ஆகும். அது மட்டுமல்ல, நீங்க செய்யக்கூடிய செயல் சக்சஸ்ஃபுல் அடையும். நூறு சதவீதம் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி உங்களுக்குள்ள ஒரு நல்ல மன ரீதியில ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கும் மட்டும் அல்லாம வாழ்க்கையில வளர்ச்சிக்குரிய பாதையாகவும் இந்த இடத்துல ஒரு டேர்னிங் உங்களுக்கு கிடைச்சிரும். ஒண்ணு தனம், செல்வம், செல்வாக்கு சார்ந்த இடம் பலம் பெறும். ரெண்டு, ஏழாம் பாவம் மனைவி சம்பந்தப்பட்ட இடம், அந்த இடத்திற்கு அதிபதி சுக்கிரன் தான். அந்த இடம் டோட்டலாவே பலம் பெறும். அந்த இடம் பார்ட்னர்ஷிப்பும் அது மட்டும் இல்லாம நட்புகள் சார்ந்த ரீதியிலையும் அந்த ஏழாம் பாவம் குறிக்கும். அப்போ மனைவியினுடைய வழியில உங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு நல்ல உதவிகள் குடுக்கல் வாங்கல், உங்க தொழில் சார்ந்த ரீதியில சில கடந்த காலகட்டங்களில் மேசராசி என்பவர்கள் நிறைய மன அழுத்தங்களையும் சரிவுகளையும் நம்பிக்கை துரோகங்களையும் சந்திச்சிருக்கிறீங்க. அப்போ இதற்கு ஒரு நல்ல ரிசல்ட் அந்த லைன்ல உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒண்ணு. ரெண்டாவது, உங்களுக்கு வந்து நண்பர்கள் ரீதியில ஒரு நல்ல அனுகூலம் உண்டாக போகுது. இத்தனை நாளா சில துரோகங்களை சந்திச்சு வெறுத்து போய் இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில நல்லவங்களும் இருக்கிறாங்க.
நமக்கு நன்மைகளை செய்யக்கூடியவங்களும் இருக்கிறாங்கன்ற ஒரு நம்பிக்கையை அளிக்கக்கூடிய ரீதியில அந்த ஏழாம் பாவாதிபதியும் உங்களுக்கு பலம் பெற்று அவர் தொழில் ஸ்தானத்திற்கு சம்பந்தப்பட்ட பத்தாம் இடத்திற்கு அதிபதியும் பதினோராம் வீட்டிற்கு அதிபதியும் உடைய தொடர்பு கொள்ளும் பொழுது லாபத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு தருணம். பெரிய லெவலில் லாபத்தை உண்டாக்குவீங்க. எத்தனை நாட்களா நீங்க வாங்கி போட்டிருப்பீங்க சில பொருள், அதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருப்பீங்க, சிலர் பூமி மேல பண்ணிருப்பீங்க, சிலர் சில மெட்டீரியல்ஸ் மேல பண்ணிருப்பீங்க, சிலர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு விவசாயத்துறையில எத்தனையோ, ஏன்னா குரு பகவானுடைய ஆதிக்கம் உங்களுக்கு பாக்கிய சம்பந்தப்பட்ட இடம் இல்லைங்களா? அப்போ அந்த விவசாயத்துறையில நீங்க சில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏற்றுமதி இறக்குமதி வரைக்குமே இன்னைக்கு பெரிய லெவல்ல ஒரு ஒரு பொருளாதார ரீதியில மேன்மையை இருந்த நீங்க கொஞ்ச காலமாவே போட்ட பணம் எல்லாமே அப்படியே டிராபாய் நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. இதனால என்ன செய்யறதுன்னு தெரியல. நாளுக்கு நாள் பிரச்சனைகளும் கடன் சுமைகளும் அதிகமாகக்கூடிய நிலைமைகளை சந்திச்சுட்டு இருக்கிறோம் என்ற ஒரு மன வருத்தத்துல இருந்த உங்களுக்கு அது திடீர்னு உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மேன்மைகளை உண்டாக்கிடும். இத்தனை நாளா விலை போகாத அளவுக்கு ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு தடைகளா இருந்திருந்தாலும் அது இப்போ ஒரு நல்ல ஒரு ஸ்டேஜுக்கு வந்து சில நட்புகளாலையும் அதே நேரத்துல மனைவி சார்ந்த உறவினர்கள் சார்ந்த மேன்மைகளும் இது எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை உண்டாகும். இதுல ராகு பனிரெண்டாம் வீடு பனிரெண்டாம் பாவாதிபதி பலம் பெற்றதனால வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி தொலை தொடர்பு ரொம்ப தூரமா பிசினஸ் செய்யறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களும் மாறுதல்களும் கிடைக்கக்கூடிய அருமையான ஒரு ரிசல்ட். குறிப்பா ஆன்லைன்ல கடந்த காலகட்டங்களில நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நிறைய இழப்புகளை சந்திச்சவங்களுக்கு இந்த நேரம் ஓரளவுக்கு கை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அருமையான நிலையை உருவாக்கும். இந்த நேரத்தை முடிஞ்ச வரைக்கும் பயன்படுத்தி அதை சரியா பயன்படுத்தினாலே போதும். வாய்ப்புகளை தவற விடாம அதை கரெக்டா கிளிக் பண்ணி கொஞ்சம் மைனூட்டா இறங்கி ஹார்ட் ஒர்க் செய்தாலே அதற்குரிய ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இது ஏன் மீண்டும் சொல்றேன்னா, கடந்த காலகட்டங்களில் நீங்க சில ஹெவி, உண்மையை சொல்லணும்னா கடின உழைப்புக்கு உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப ரிஸ்க் எடுத்து கிடைக்க வேண்டிய அற்புத பலன்கள் நைன்டி நைன் பர்சன்ட் சக்சஸ்ஃபுல்லா கொண்டு வந்து ஒரு பர்சன்ட்ல மிஸ் ஆகி நிறைய மன உளைச்சலுக்கு ஆளானவங்களுக்கு இப்போ இந்த காலகட்டங்களில் அப்போ நம்ம அவ்வளோ ரிஸ்க் எடுத்து நமக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகலையே, இப்போ எப்படி அப்படின்ற ஒரு எண்ணங்கள் எதுவும் இருந்தாலும் தூக்கி போட்டுருங்க, மூவ் பண்ணுங்க. நூறு சதவீதம் இது உங்களுக்கு சக்சஸ்க்குரிய ஒரு காலம். இன்னொரு புறம் ஏழரை சனி தொடங்குதே, அதனுடைய எஃபெக்ட் நம்மள ஏதாவது ஒரு விதத்துல பாதிக்குமானா கண்டிப்பா விரய செலவுகள் நூறு சதவீதம் உண்டாக்கும். ஏன் இதை சொல்றேன்னா, விரய செலவுகள் உண்டாக்குன்றதை நான் ஸ்ட்ராங்கா சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, விரயத்துல சனி வந்தாலே அதுதான் விரயச்சனி நாம சொல்லுவோம். இது முதல் சுத்தா இருந்தா கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும், இரண்டாம் சுத்தா இருந்தா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
எனக்கு தெரிஞ்சது மேஷராசி என்பவர்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான். என்னுடைய அனுபவ ரீதியில் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க உங்களுக்கு செலவு இருக்கிறது நிச்சயம். ஏதோ ஒரு விதத்துல செலவுகள் செய்ய வேண்டிய இடத்துல இப்ப நீங்க நிக்கிறீங்க. அதனால கொஞ்சம் அட்வான்டேஜ் இறங்கி பூமி, வீடு, அசையாத சொத்துக்களில் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. குறிப்பா வீடு கட்ட வாய்ப்பு கிடைக்கும் பொழுது கண்டிப்பா யோசிக்காம இறங்கி வீடு கட்ட முயற்சி எடுங்க. ஏன்னா பூமி வாங்குறத கூட நாம பார்க்கிறோம், அட்வான்ஸ் கொடுக்குறோம், உடனே வாங்கிடுவோம். ஏன்னா இந்த மேஷராசி என்பவர்களுக்கு கம்பல்சரி இது கண்டினியூ ஆனதுக்கு அப்புறம் தூக்கம் குறையும், நிம்மதியை தூங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் குறையும், அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். அதே நேரத்துல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பு எப்படி இருக்கணும்னா, அது மன உளைச்சல் அடைய வேண்டிய நீங்க அட்வான்டேஜாவே அந்த மன உளைச்சலுக்குரிய பாதையை நீங்க தேர்ந்தெடுத்துக்கங்க. எப்படின்னா, ஒரு வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா கம்பல்சரி அது ஒரு மன உளைச்சலுக்குரிய ஒரு விஷயம்தான். ஏன்னா அந்த வீடுக்குரிய மெட்டீரியல் வாங்கணும், அதற்கு பணம் நம்மகிட்ட எவ்வளவு இருக்குன்னு தெரியாது, அதற்கு லோன் கொஞ்சமாவது வாங்க வேண்டிய நிலைமை உருவாயிடும். இது எல்லாத்தையும் இதற்காக ரொம்ப ரிஸ்க் எடுத்து நீங்க அதை எடுத்து போட்டு எல்லாம் ரிஸ்க் எடுத்து அதை கண்டிப்பா முடிக்கும் போது இந்த செலவுகள் நம்ம செய்யறது தான் தெரியுமே தவிர கடைசியா உங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி மிச்சமாயிடும். ஒரு புறம் மன உளைச்சல் இப்படி போயிடும். அதை விட்டுட்டு நாம இருந்தோம்னு வச்சுக்கிங்களா, அது வேற மாதிரியான ஒரு செலவுகள் கொடுத்து தேவையில்லாத ஹாஸ்பிட்டல் செலவு, மருத்துவ சார்ந்து, வண்டி வாகனங்கள் ரீதியில ஏதாவது ஒரு சில பாதிப்புகள் உண்டாக்கக்கூடிய நிலைகள் உண்டாக்கிடும். இந்த ஏழரை சனி முடிகிற வரைக்கும் இந்த வண்டி வாகனங்களை எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சற்று அதை தள்ளி போட்டு முடிஞ்ச வரைக்கும் நீங்க அசையாத சொத்துக்களோ இருக்கிறத வச்சு மேனேஜ்மெண்ட் பண்றதோ பண்ணுங்க. மேஷராசி என்பவர்களுக்கு இந்த நான் சொன்ன இந்த மே மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து உங்களுக்கு வந்து சாட்சி மா மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து மே மாசம் பதினெட்டாம் தேதி வரைக்குமே இந்த கிரகங்களுடைய இணைவால சில நல்ல விஷயங்கள் நடக்கிறது நூறு சதவீதம் உண்மை. நிறைய பேர் அந்த நேரத்துல சுப விஷயங்களை தொடங்கிடுவீங்க. குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யறது ரொம்ப நல்லது. வெளிநாடு முயற்சிகள் எடுத்தவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பா சொல்லணும்னா பிள்ளைகள் ரீதியில சில மன அழுத்தங்கள் இதற்கு முன்னாடி இருந்திருந்தாலும் அது வரக்கூடிய இந்த காலகட்டங்களில் அதற்கு ஒரு தீர்வுகள் கிடைக்கும். மொத்தத்துல உங்க லைஃப்ல வந்து இது ஒரு நல்ல தருணம். ஒரு சில பிரச்சனைகளிலிருந்து ரிலீஃப் ஆகிறது மட்டும் இல்லாம வேலையில ஒரு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைவுகளை உண்டாக்கிடுவீங்க. தொழில் ரீதியில வளர்ச்சிக்குரிய பாதையை செலக்ட் பண்ணிடுவீங்க. ரொம்ப நாளா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகிடும். இந்த இடைஞ்சல்கள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். அதனால மூவ் பண்ணி அதை இன்னும் நல்லா ஸ்ட்ராங்கா இறங்கி பயன்படுத்தினீங்கன்னா நூறு சதவீதம் நல்ல ஒரு இலக்கை அடைய போறீங்க. குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி சுபகாரியம், சுப விஷயங்கள், திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வரும். மேஷராசி என்பவர்களுக்கு குருபலன் இருக்கிறதே இன்னும் ஒரு அந்த மே மாசம் பதினாறாம் தேதி வரைக்கும் தான். இந்த நேரத்துல அந்த திருமண முயற்சி நூறு சதவீதம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நடக்குது. நிறைய மன உளைச்சல் மட்டும் இல்லை, கடினமான ஒரு பாதையில பயணம் பண்ணி ரொம்ப சிரமங்களை கடந்து பல இழப்புகளை சந்திச்சு உங்களுக்கு வேண்டியவங்களை இழந்து கஷ்டத்தையே நாம கடந்து வந்துட்டு இருக்கோமே நினைச்ச உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் நல்ல ஒரு மேன்மையை அளிக்க போகுது.